உடையும் இந்தியா கூட்டணி, ராகுலுக்கு பெரிய சிக்கல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பலமுனை போட்டி பிரதமர் தேர்தலில் வருமா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இப்போ ஹைலைட்டான விஷயம் என்னன்னா ஜார்க்கண்ட் மாநிலம் தான். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஹேமந்த் சோரன் முதலமைச்சர். அவர் யார்? அவங்க அப்பா சிபு சோரன் ஜார்க்கண்ட் மாநிலம் உருவாக பல விதத்தில் பாடுபட்டவர். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சான்னு கட்சி நடத்தியிருந்தார். ஜார்க்கண்ட் உடைஞ்ச பிறகு அது ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா இருக்குது. இப்போ அவங்க காங்கிரஸ் கூட்டணியில் ஆட்சியில் இருக்குது. ஜா ஹேமந்த் சோரன் சிறைக்கு சென்றார் நிலக்கரி முறைகேட்டு வழக்குக்கு. அப்புறம் ரெண்டு மாதம் கழிச்சு இன்னும் ஜாமீனில் வந்தார். அப்போது சம்பாய் சோரன்றவரை இடைக்காலத்துக்கு முதலமைச்சர் ஆக்கினார். ஆனால் இப்போ அவர் டெல்லியில் முகாமிட்டிருக்கார். அவர் கூட ஆறு எம்எல்ஏ இருக்காங்க. ஆறு எம்எல்ஏ இருந்தாலும் ஜார்க்கண்ட் அரசு கவுந்துடும், அது தனி. ஜார்க்கண்டில் இந்த வருடம் எலெக்ஷன் இருக்குது. ஜார்க்கண்ட் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபி பல ஆண்டுகள் ஆண்டுது. இப்போ கூட எம்பி தேர்தலில் பெரிய அளவில் வெற்றி பெற்றது. அதனால் ஆட்டோமேட்டிக்காக பிஜேபி தான் ஆட்சிக்கு வரும், அது தனி. ஆனால் இப்போ ஜார்க்கண்டில் இருக்க ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியில் பிளவு ஏற்படுது. இது ஏற்கனவே எம்பி தேர்தலில் பிஜேபிக்கு பெரிய வெற்றி, எம்எல்ஏ ஆட்டோமேட்டிக்காக வெற்றி தான். இது இன்னும் பிஜேபிக்கு பூஸ்டர் கிடைக்கும். ஆனால் இந்தியா கூட்டணின்றது நாளடைவில் உடையறதுக்கு இது காரணமாக இருக்கும். காரணம் அவங்களுடைய கூட்டணி கட்சியிலேயே பிரச்சனை. ஏற்கனவே மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே, சிவசேனா உத்தவ் தாக்கரே ஃபேக்ஷன் தலைவர் சிஎம் போஸ்ட்டை பற்றி கேட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. அவர் தேவைப்பட்ட திரும்ப பிஜேபிக்கு வந்துடுவார். இந்த மாதிரி சூழலில் எப்படி பார்த்தாலும் இந்தியா கூட்டணிக்கு நிறையா பிரச்சனைகள் வர இருக்குது. பிஜேபிக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனை வராது. வந்தால் யார் யார் மூலம் வரணும்? ஒன்று சந்திரபாபு நாயுடு மூலம் வரணும். அப்படி இல்லாட்டி நிதிஷ்குமார். சந்திரபாபு நாயுடு மூலம் வந்தாலும் அதெல்லாம் எப்படி சமாளிக்கணும் தெரியும். சந்திரபாபு வரமாட்டார். ஏன்னா பதினஞ்சாயிரம் கோடி நிதி கொடுத்துருக்காங்க. பிஜேபி கிட்ட பெரிய அளவில் கூட்டணி இல்லாததுனால பிஜேபிக்கு அதை பற்றி கவலை இல்லை. பட் இவங்க தானே ஒரு பெரிய அணின்னு இருக்காங்க, இவங்களுக்கு நிறைய சிக்கல் வரும். ஆக மொத்தத்தில் எப்படி பார்த்தாலும் ராகுலுக்கு நிறைய சிக்கல்கள் வருங்காலத்தில் வரப்போகிறது என்பதை முன்னிறுத்துகிறது இந்த விஷயம். நன்றி, வணக்கம்.